அனைவருக்கும் அன்பு வணக்கம். ரேஸ்ல ஓடக்கூடிய ஒரு பந்தய குதிரை, வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ரேஸ் அப்படின்னாலுமே வருஷம் முழுக்க ஓடி ஓடி ப்ராக்டிஸ் பண்ணணும் இல்லைங்க. அந்த ரேஸுக்கு ஒரு மாதம் முன்னாடி ஓட்டி பழக்கினா போதும் அப்படின்னு நினைச்சா கப்பு ஜெயிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஒருவேளை பந்தயத்தில் கலந்துக்கிற மற்ற குதிரைகளுக்கு எல்லாம் மூட்டு வலி இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியமாகும். அந்த மாதிரி தான் இருக்கின்றன தமிழகத்தில் எதிர்கட்சிகள். அஜித்குமார் ஒரு கோவிலில் செக்யூரிட்டியாக வேலை பார்க்கின்ற ஒரு இளைஞர் நகை திருட்டு புகாரில் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டார். காவல்துறை அத்துமீறல், அதனால் அவர் உயிரிழந்தார் இப்படின்றது குற்றச்சாட்டு. இப்போ கோர்ட்டுக்கு போயிருக்காங்க, பாஜக தரப்புலையும் அதிமுக தரப்புலையும். அதில் கோர்ட்டில் சில கேள்விகள் எல்லாம் எழுப்பியிருக்கின்றார்கள். அதாவது அவர் என்ன தீவிரவாதியா, ஏதோ ஆயுதத்தை வச்சு தாக்குறார் அப்படின்னு சொன்னால் அப்போ திருப்பி தாக்கினா அதில் ஒரு அர்த்தம் இருக்கின்றது. ஒரு விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டவர் இப்படி மரணம் அடைந்திருக்கின்றார். கூடவே கோர்ட்டில் என்ன சொல்றாங்கன்னா, கடந்த 4 வருடங்களில் 24 லாக்அப் மரணங்கள் நடந்ததாக கூறப்படுகின்றது. செய்தியை பாருங்க, இது வந்து கோர்ட்டுடைய அப்சர்வேஷன். இப்போ வந்து மேஜிஸ்ட்ரேட் அவர் சம்பவ இடத்திற்கு சென்றிருக்கின்றார் அப்படின்னு செய்திகள் கூறுகின்றன. காரணம் என்னன்னா, நகை திருட்டு. யாரோ கோயிலுக்கு வந்திருக்காங்களாம், அவங்க வந்து காரை பார்க் பண்ணணும் அப்படின்னும் போது இவர்கிட்ட சாவி கொடுத்தாங்களாம். இவருக்கு வந்து ஓட்ட தெரியாதனால இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து பார்க் பண்ணார். அதுக்கப்புறமா அவங்க திரும்பி வந்து பார்க்கும்போது பின்னாடி வச்சிருந்த நகை காணோம்னு போலீஸ்ல புகார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு செய்திகள் கூறுகின்றன. முதல்ல இன்பதுரை அவர்கள், இவர் வந்து அதிமுகவுடைய லீகல் விங்கில் இருக்கார், முன்னாள் எம்எல்ஏ கூட. அவர் சில கேள்விகளை எழுப்பியிருக்கின்றார். எஃப்ஐஆர் போட்டாங்களா அப்படின்னு கேட்கிறார். அடுத்தது, விசாரணைக்காக அழைத்து சென்றார்கள் அப்படின்னு சொன்னா 24 மணி நேரத்துக்குள்ள மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி ஆஜர்படுத்தாததன் காரணம் என்ன அப்படின்னு கேட்டிருக்கார். லீகலா சரியான கேள்விகளைத்தான் அவர் எழுப்பியிருக்கின்றார். இதுல இன்னும் சில செய்திகள் என்ன கூறுகின்றன அப்படின்னா, அவருடைய உடம்புல 18 இடங்களில் காயம் இருந்தன அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்னென்னவோ செய்திகள்லாம் வந்துட்டு இருக்குங்க. இது வரைக்கும் காவல்துறையிலேருந்து காவல்துறையை கையில் வைத்திருக்கின்ற முதலமைச்சரிடமிருந்து எந்த விதமான ஒரு விளக்கமான அறிக்கையும் வந்ததா தெரியல. காவல்துறையை சார்ந்த 6 பேரை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் எல்லாருமே ஒரு பிக்கர் பிக்சரை மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போது நம்ம வீட்டிலேயே ஒரு திருட்டு போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணுவோம், முதல்ல காவல்துறைக்கு போயிட்டு காவல் நிலையத்தில் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்போம். அந்த கம்ப்ளைண்ட்டை எழுதி வாங்கின பிறகு அதுக்கப்புறம் எஃப்ஐஆர் போடணும். அதுக்கப்புறம் நம்ம கிட்ட கேட்பாங்க, யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா அப்படின்வாங்க. சந்தேகம் இருந்ததுன்னா அவங்கள விசாரிக்கலாம். இல்லை சார் எனக்கு யாருன்னு தெரியல, வீட்டை பூட்டிட்டு போயிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கப்புறம் இந்த தடய அறிவியல் துறை பக்கத்தில் எங்கேயாவது சிசிடிவி இருக்கா, இந்த விஷயங்களெல்லாம் வச்சு விசாரணை பண்ணுவாங்க. It will take time, புரியுதுங்களா? அண்டு அந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்து எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கே வந்து சில பல நேரங்களில் நமக்கு தாமதமாகும் அப்படின்றது நமக்கு புரியுது. இப்போ இன்பதுரை அவர்கள் கேட்டிருக்காரு, எஃப்ஐஆர் போட்டிருக்காங்களா அப்படின்னு. அப்படி எஃப்ஐஆர் போடலை அப்படின்ற பட்சத்தில், அவருடைய கேள்வியில உண்மை இருக்கு அப்படின்ற பட்சத்தில், எஃப்ஐஆர் கூட போடாம இவ்வளவு தீவிரமான விசாரணை காவல்துறை நடத்தி இருக்கின்றது அப்படின்னு சொன்னா, அப்போ எங்கிருந்தோ ப்ரெஷர் வந்திருக்க வேண்டும் அப்படின்றது புரியுது இல்லையா? நீதிமன்றத்தில் என்ன சொல்லியிருக்காங்க, கடந்த 4 வருடங்களில் 24 லாக்அப் மரணங்கள் அப்படின்னு. எந்த ஒரு லாக்அப் மரணம் நடக்கும் பொழுதும் ப்ரெஷர் இருந்ததா, எதற்காக காவல்துறையினர் இப்படி தீவிரமாக நடந்து கொண்டனர் அப்படின்ற விஷயத்தை பத்தி யாருமே கேள்வி எழுப்புறதா தெரியலங்க. எந்த ஒரு லாக்அப் மரணம் நடக்கும் போதும் காவல்துறை வந்து செயலிழந்து விட்டது, காவல்துறையை கையில் வைத்திருக்கின்ற மந்திரி ஆர் அந்த முதல் மந்திரி அவர் வந்து பொறுப்பேற்க வேண்டும், ராஜினாமா செய்ய வேண்டும், இப்படித்தான் நம்ம பேசிட்டு இருக்கோமே தவிர எதனால அந்த மாதிரி காரியம் நடந்தது அப்படின்றத வந்து நம்ம யாருமே கேள்வி கேட்க தவறி விடுகின்றோம். ஏன்னா காவல்துறை வந்து எடுத்த உடனே எல்லாரையும் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. There must be some pressure. போற போக்கில் காவல்துறை மேலே நம்ம குறை சொல்லிட்டு போயிடலாம். ஆமாங்க, எத்தனை சினிமாவில் பார்க்குறோம். ஏன்னா நமக்கு சினிமா தானே எல்லாமே வந்து அத்தாரிட்டி. போலீஸ்காரங்க தான் இப்படி தான் அடிப்பாங்க, இப்படி தான் அவங்க விசாரணை பண்ணுவாங்க, தலைகீழ கட்டி வச்சு அடிப்பாங்க இப்படின்னு நம்ம சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் எல்லா விஷயங்களிலும் இது நடக்கின்றதா? குறிப்பிட்ட விஷயங்களில் மட்டும் இந்த மாதிரி நடக்குது, மற்ற விஷயங்களெல்லாம் அந்த தீவிரம் கிடையாது. சில நேரங்களில் எஃப்ஐஆர் போடுறதுக்கே டிலே ஆகுது அப்படின்னும் போது அதற்கு என்ன காரணம் அப்படின்றத நம்ம ஆராய்ஞ்சு பார்த்தா தானே இந்த மாதிரி விஷயங்களை தடுக்க முடியும். சரி, நீதிமன்றமே சொல்லிட்டாங்க கடந்த 4 வருடங்களில் 24 லாக்அப் மரணங்கள் அப்படின்னு. இது வரைக்கும் தமிழகத்தில் இருக்கின்ற எதிர்கட்சிகள் என்ன பண்ணாங்க, என்ன போராட்டம் நடத்தினார்கள்? அதிமுக ஆட்சி காலத்துல அந்த sathankulam incident எவ்வளவு பெரிய ஒரு போராட்டமானது அது. ஜஸ்ட் லைக் that நீங்க குறை சொல்லிட்டு போயிடலாங்க, திமுக வந்து ஊடகத்தை கையில் வைத்துக் கொண்டிருக்கின்றது அப்படின்னு. கையில வச்சுட்டு இருக்காங்கன்னு எப்படி வச்சுட்டு இருக்காங்க? அதிமுகவிடம் 10 வருடங்கள் ஆட்சி இருந்தது, ஏன் அவங்களால ஒன்றும் பண்ண முடியல? சொல்லப்போனா சாத்தான்குளம் சம்பவம் நடந்தப்போ திமுக எதிர்கட்சி, அதிமுகவும் பாஜகவும் தான் ஆளுங்கட்சியாக இருந்தார்கள். அப்போ அவங்களால அதை செய்ய முடியல அப்படின்னா ஏன் செய்ய முடியல? இதுதான் முக்கியமான விஷயம். ஊடகங்களை விடுங்க, அந்த போராளிகள் அப்படின்னு சொல்லிக்கிற எத்தனை திரைப்பிரபலங்கள், அதுக்கப்புறம் அந்த ஊடகவியலாளர்கள், இவங்கெல்லாம் வந்து சம்பந்தம் இல்லாமல் எல்லா விஷயங்களுக்கும் குரல் கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த 4 வருஷத்துல ஏதாச்சும் பண்ணாங்களா? அவங்கள குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை, நம்மளை நாமே குறை சொல்லிக்கணும். நீ எதுக்குடா அவங்க பின்னாடி எல்லாம் ஓடுற? அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, கொடுக்காம போறாங்க, அதை வச்சு என்ன பண்ண போற நீ? அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாதான் அது வந்து பிரச்சனை, அவங்க ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல அப்படின்னா அதை நம்ம கண்டுக்க கூடாதுன்னு அர்த்தமா? இன்னும் எத்தனை நாளைக்கு தான் வந்து இந்த சினிமா நடிகர்கள் பின்னாடியே நம்ம ஓடிட்டு இருக்க போறோம்? சினிமா நடிகர்கள் ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்கன்னா உடனே நம்ம அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். பார்த்தீங்களா அவர் சொல்லிட்டாரு, இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு. இந்த மென்டாலிட்டியை முதல்ல நம்ம தூக்கி கடாசணும். இன்னைக்கு பெரும்பாலான திரை பிரபலங்கள் அப்படின்றவங்க வந்து படத்தை படமாக எடுத்து ஓட்டணும் அப்படின்னு நினைக்கிறது கிடையாது. அவங்களுக்குன்னு ஒரு இமேஜை கிரியேட் பண்ணிக்கணும். அவர் ரொம்ப நல்லவர், சமுதாயத்துக்காக குரல் கொடுப்பவர், இப்படிலாம் ஒரு இமேஜ் உண்டாயிடுச்சுன்னா அதை வச்சு படத்தை ஓட்டலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களோ. படம் நல்லா இருந்தால் தாங்க ஓடப்போகுது. மற்றபடி நீங்கள் எவ்வளோ பெரிய போராளியாக இருந்தாலும் குப்பை படத்தை எடுத்து வச்சிங்கன்னா ஜனங்க சீந்த மாட்டாங்க, ரசிகர்களோட வரமாட்டாங்க. இது யாருக்கும் புரியல. ஸோ ஒரு சில திரை பிரபலங்கள் அவங்களுடைய இந்த சினிமா சக்சஸ்க்காக இந்த மாதிரி விஷயங்களில் குரல் கொடுக்கும்போது இதையெல்லாம் நம்ம அப்படியே ஒதுக்கி தள்ளிட்டு போனோம். ஆனால் அதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுத்ததோட விளைவை தான் இன்னைக்கு அனுபவிச்சுட்டு இருக்கோம். சரி, ஊடகங்கள் ரைட்டுங்க, ஏதோ நடந்திருக்கு இல்லையா, அது விசாரணை நடக்கட்டும். எப்படி எப்படி இல்லை, விசாரணை நடந்தால் தான் இவங்க அதை பற்றிலாம் பேசுவாங்க. அப்போ கூட பேசுவாங்களா அப்படின்னு தெரியாது. இன்னைக்கு இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அப்படின்னு சொல்லக்கூடிய சேட்டலைட் சேனல்கள் இவங்கெல்லாம் வந்து சோசியல் மீடியாவில் இந்த மாதிரி செய்திகளை பகிர்ந்து வருகின்றார்கள். அதாவது அந்த 18 இடங்களில் காயம் அப்படின்றதோ, இல்லை வந்து அந்த குடும்பத்தினர் அவர்கள் சொல்லும் குற்றச்சாட்டு என்னென்னலாம் பண்ணாங்க அப்படின்ற விஷயங்கள் வந்து ட்விட்டரில் இந்த மாதிரி விஷயங்களில் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இதை வச்சு அவங்க வந்து விவாதம் நடத்துவார்களா அப்படின்னா அகைன் இதுவும் நம்மளுடைய தப்பு தான். அவங்க விவாதம் நடத்தினான்னு நடத்தாட்டா என்ன, என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம் இல்லையா. அப்போது விவாதம் நடத்தினா மட்டும்தான் அது ஒரு முக்கியமான பிரச்சனை. டிவியில் வந்து விவாதமே நடத்தலை அப்படின்னா அதெல்லாம் ஒரு சாதாரண இன்சிடென்ட்டுங்க இப்படின்ற அளவுக்கு நாம மாறிட்டோம். ஊடகங்களை குறை சொல்லாதீங்க, அவங்க ஊடகங்களை கையில் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லாதீங்க. நாம ஆட்டு மந்தைகளாக மாறிவிட்டோம். ஒரு 4 பேர் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணா அது உடனே பெரிய விஷயம். யாருமே டிஸ்கஸ் பண்ணல அப்படின்னா அது ஒரு விஷயமே கிடையாது. நாம மாறினா மட்டும்தான் இதெல்லாம் மாறும். இதுல ஆளுங்கட்சி தரப்பிலிருந்து ஒரு பெரிய விளக்கம் ஆறு மறுப்பு எதுவும் வந்ததா தெரியல. இதை வந்து நம்ம முக்கியமாக கவனிக்கணும். வழக்கம் போல இந்த கேஸை வந்து சிபிசிஐடிக்கு மாற்றிருக்காங்க. அண்டு எதிர்கட்சி தரப்பிலிருந்து இதை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க கூடாது அப்படின்வாங்க. ஒருவேளை கோர்ட்டுக்கு போனாலும் அதை வந்து எதிர்த்து அரசு மனு தாக்கல் செய்யும். இதெல்லாம் அப்படியே நடக்கும். கொஞ்ச நாளில் இதெல்லாம் மறந்துடும். 24ஓட 1 25 இப்படியே நம்ம இந்த செவுத்துல கோடு போட்டு போக வேண்டியதுதான். இதுக்கெல்லாம் எப்பொழுது முற்றுப்புள்ளி வைப்பது? இன்னைக்கு எதிர்கட்சியா இருக்கவங்க, இன்னைக்கு எதிர்ப்பு குரல் கொடுக்கிறவங்க, நாளைக்கு ஆளுங்கட்சியா வந்த பிறகு அவர்கள் என்ன செய்வார்கள்? முதல்ல காவல்துறைக்கு முழு சுதந்திரம் கொடுக்கப்பட வேண்டும். சுதந்திரம் இந்த சென்ஸ் அவங்க நினைச்சபடி எது ஒன்றா செய்யலாம் அப்படின்றதுக்காக கிடையாது. எந்தவித தலையீடுகளும் இடையூறுகளும் இருக்கக்கூடாது. ஒரு இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னு சொன்னா உடனே முடிக்கணும், உடனே முடிக்கணும், அதை யாரும் கண்டுபிடி, 2 நாள் எனக்கு வரணும், இந்த மாதிரியான ப்ரெஷரும் இருக்கக்கூடாது. அதே சமயத்தில் இன்வெஸ்டிகேஷன் என்னப்பா அதை இவங்கெல்லாம் இருக்காங்க போலது, இல்லை அவங்களெல்லாம் விட்டுரு இவங்களெல்லாம் விட்டுரு, இந்த மாதிரியான குறுக்கீடுகளும் வரக்கூடாது. இது ரெண்டும் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தடுக்கப்படும். ஆனால் இதுக்கு எந்த கட்சியாவது தயாராக இருக்கின்றதா?
காவல்துறை அப்படின்றது அவங்களுடைய டூல் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க ஆளுங்கட்சிகளை பொறுத்த வரைக்கும். அது எந்த கட்சியாக இருந்தாலும் இப்படித்தான் இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா காவல்துறை மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னாலே யோசிப்பாங்க. அதெல்லாம் கரெக்டுங்க. இப்போ எதிர்கட்சியாக இருக்கும்போது இல்லை இல்லை அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும், இவர் சரியில்லை அப்படின்னு சொல்கிறவங்க ஆளுங்கட்சியாக வந்தாங்கன்னா அவங்களுக்கே பதவி கொடுப்பாங்க. அப்படியும் நடக்குது, நம்ம பார்க்குறோம். அப்போ அதுக்கெல்லாம் காரணம் என்ன? இவங்களால நமக்கு காரியம் ஆகும், இவங்களை வச்சு நமக்கு வேண்டியவங்களை வந்து விடுவிக்கலாம், இல்லை வேண்டாதவங்களை போட்டு தள்ளலாம் அப்படின்னு கட்சிகள் நினைத்தா இந்த மாதிரி விஷயங்களை தடுத்து நிறுத்தவே முடியாது. அப்போ இதுக்கு முற்றுப்புள்ளி அப்படின்றது எந்த காலத்திலும் வராது. காவல் நிலையங்கள்லாம் வந்து சிசிடிவி வைக்கணும், ரெக்கார்ட் பண்ணணும், இன்னும் எவ்வளோ விஷயங்களை வந்து பேசிட்டு வரோம். காவல்துறை ரிஃபார்ம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வரோம். ஆனால் இதெல்லாம் எந்த அளவுக்கு நடந்திருக்கின்றது? இந்த அஜித்குமார் மரணம் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே கதிகலங்க வைக்குதுங்க. எதிர்கட்சியில் கேட்டிருக்காங்க, என்னங்க அந்த ஜெய்பீம் படத்தை பார்த்து அப்படியே ஆடி போயிட்டேன் அப்படின்லாம் சொன்னவர் இதுக்கு என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரி, இந்த 24 மரணங்கள் நடந்தது அப்படின்னு சொன்னாங்களே, இதுக்கெல்லாம் வந்து இதுவரைக்கும் எதிர்கட்சியாக இருந்தவர்களுடைய ரியாக்ஷன் என்ன அப்படின்னு கேட்டு பாருங்க. இதுதான் நான் சொன்னேன், பந்தய குதிரை வருஷம் முழுக்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்னு. எலெக்ஷன் வரப்போகிற அந்த ஒரு வருஷத்தில் மட்டும் நாங்கள் எதிர்கட்சின்னா சரி ரைட், அட்லீஸ்ட் இப்போவாது அவங்க களத்தில் இறங்கியிருக்காங்களே அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிற நிலைமையில் தான் இன்னைக்கு தமிழகத்தில் எதிர்கட்சிகள் இருக்கின்றன. இந்த லிஸ்ட்டை பாருங்க. அந்த 24 லாக்அப் மரணங்களில் ஒரு சில மரணங்களை பற்றி மட்டும் அதில் கொடுத்துருக்காங்க. எப்படிங்க இதெல்லாம் வந்து உயிரா தெரியலையா? ஏழை எளிய மக்கள், அடித்தட்டு மக்கள், விளிம்பு நிலை மக்கள் அப்படின்னா ரைட்டுங்க, எதனா காம்பன்சேஷன் கொடுத்தா போச்சு, இப்படின்னு ஆகிப்போச்சு நமக்கு. அந்த மாதிரி பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்தில் ஒருத்தருக்கு அரசாங்க வேலை கொடுக்கணும், இவருக்கு இவ்வளோ இழப்பீடு கொடுக்கணும். அப்போ அந்த போன உயிர் திரும்பி வந்துருமா? மக்களுடைய உயிருக்கு மதிப்பு இவ்வளவு தானா? ஒரே ஒரு மரணம் அதுவே வந்து மிகப்பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்தி இருக்க வேண்டாமா? உடனடியாக இந்த காவல்துறையில் ரிஃபார்ம்ஸை கொண்டு வரணும், எந்த விதமான குறுக்கீடும் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கு வந்து மேலிடம் வரைக்கும் இறங்கி வேலை பார்த்துருக்க வேணாமா? ஆனால் காலங்காலமாக இந்த மாதிரி நடந்துட்டு வருது. நம்மளுடைய ரியாக்ஷன் அந்தந்த நேரத்துக்கு ஒரு போராட்டம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அடுத்த லாக்அப் மரணம் வரும்போது அதுக்கு ஒரு போராட்டம். எத்தனை நாளைக்கு இப்படியே நம்ம ஒரு மரணத்திலிருந்து இன்னொரு மரணம் இப்படியே நம்ம கடந்து போயிட்டு இருக்க போறோம்? இதுக்கு ஒரேடியா முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு யாருமே யோசிக்கிறதா தெரியலையே. இதுதாங்க பிரச்சனையே. அன்னன்னைக்கு வரும்போது இது நமக்கு ஒரு அரசியல் லாபம் அப்படின்னு எதிர்கட்சிகளா இருக்கவங்க அதை எடுத்துக்கிறாங்க. ஆளுங்கட்சி வந்து இதை எப்படி வந்து பூசி மொழுகலாம், இல்லை இதனுடைய அந்த எஃபெக்ட்ஸ் எப்படி வந்து கவர் பண்ணலாம், இப்படித்தான் நினைப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி நடக்கவே கூடாது அப்படின்னு யாருமே யோசிச்சதா தெரியல. அப்படி யோசிச்சிருந்தாங்கன்னா இதுக்கெல்லாம் என்னைக்கோ ஒரு முடிவு வந்திருக்குமே. கேட்கவே பரிதாபமா இருக்குங்க. அதுலேயும் அவங்க சொல்ற குற்றச்சாட்டுகளெல்லாம் கேட்கும்போது கொலை நடுங்குது.
எல்லாத்துக்கும் வந்து ஒரு சாதாரண மனிதன் நீதிமன்றத்துக்கு போய் தான் எனக்கு நீதி கிடைக்கணும் அப்படின்னு இருந்தா அப்புறம் சட்டம் ஒழுங்கு அப்படின்றத என்ன சொல்றது? சொல்லப்போனா எந்த ஒரு ஆட்சிக்கும் ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்றது பார்த்தீங்கன்னா அந்த சட்டம் ஒழுங்கு தாங்க ஒரு பெரிய சிக்கல். இந்த விலைவாசி ஆர் ஊழல் இப்படின்ற விஷயங்களெல்லாம் வந்து அப்படி பழகி போயிடும். வெங்காயம் விலை, தக்காளி விலை ஏறும் இறங்கும், அது மாறிட்டே இருக்கும். ஊழல் அப்படின்றது ஆமாம் எல்லாரும் ஊழல் தாங்க, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, இவங்க யோக்கியமா அவங்க யோக்கியமா, கட்சிகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்றது இல்லாமல் மக்களே சொல்லிப்பாங்க, ஆமாம் இவங்க மட்டும் ரொம்ப யோக்கியமா, இப்படித்தான் எல்லாருக்குமே ஒரு மென்டாலிட்டி இருக்குது. ஆனால் சட்டம் ஒழுங்கு அப்படின்றது வந்து எங்கேயோ ஒரு தூரத்தில் நடந்தாலும் அப்படியே கபால்னு வைத்த கலக்கிற விஷயங்கள். இதுதான் வந்து எந்த ஒரு ஆளுங்கட்சிக்கும் ஒரு பெரிய எதிர்ப்பு அலையை உருவாக்கும். ஆனால் எதிர்கட்சிகள் இதில் என்ன பண்றாங்க? தூங்கிட்டு இருந்தாங்க இத்தனை நாள். இந்த கோர்ட்ல சொல்றாங்களே 24 லாக்அப் மரணங்கள் அப்படின்னும் போது இதை கேட்ட உடனே அப்படியே ஷாக் ஆயிடுச்சு எனக்கு. இவ்வளவா நடந்திருக்கின்றது? அதிமுக ஆட்சியில் இந்த சாத்தான்குளம் விஷயம் மட்டும்தான் இன்றைக்கும் நமக்கு நினைவில் இருக்கின்றது. ஆனா இந்த 24 மரணங்கள் அப்படின்னு கோர்ட்ல சுட்டி காட்டியிருக்காங்களே, நம்ம என்னைக்காவது இத்தனை நடந்திருக்கு அப்படின்னு நம்ம கண்ணுக்கு வந்திருக்கின்றதா? இல்லை யாராவது இதை பேசியிருக்காங்களா? இல்லை எதிர்கட்சிகள் பெருசா போராட்டம் நடத்தியிருக்காங்களா? இது எதிர்கட்சிகளுடைய தவறுன்னு நான் சொல்லுவேன். முதல் மரணம் நடக்கும் பொழுதே சாத்தான்குளத்துக்கு அவங்க எவ்வளோ எஃபெக்டிவா போராட்டம் பண்ணாங்க, அந்த மாதிரி இவங்க பண்ணியிருக்க வேண்டாமா? அதுவும் ஆரம்ப காலத்துல வந்து அதிமுக பாஜக ரெண்டு பேரும் கூட்டணியில தானே இருந்தாங்க. அப்ப ரெண்டு பேரும் இணைந்து போராட்டம் நடத்திருக்க வேண்டாமா? ஏன் பண்ணல? இத்தனை வருஷமா பண்ணாம இப்ப மட்டும் சரி இப்பவாது பண்ணாங்களே, இந்த நிலைமைக்கு தான் மக்களாகிய நாம வந்திருக்கோம் பாத்துக்கங்க. அப்பனா எதிர்கட்சிகள் எந்த அளவுக்கு அவங்க வேலையை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு. சரி, போனதெல்லாம் போகட்டும், அட்லீஸ்ட் அந்த கடைசி மாசத்துல பிராக்டிஸ் பண்ற மாதிரியா இப்பவாவது எதிர்கட்சிகள் அவர்களுடைய பொறுப்பை உணர்ந்து இது சட்ட போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும். மேபி இதையும் வந்து சிபிஐ விசாரணைக்கு கொண்டு செல்ல வேண்டும் அப்படின்னு ஒரு மனு போடலாம். வழக்கம் போல ஆளுங்கட்சி தரப்புல வந்து இல்லை இல்லை இது வந்து சிபிசிஐடிக்கு மாத்திட்டோம், சிபிஐ தேவையில்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த லீகல் விங்கெல்லாம் எதுக்கு வச்சிருக்காங்க? இந்த மாதிரி விஷயங்களுக்காகத்தானே. மக்களுக்காக குரல் கொடுக்கும் போது மட்டும்தான் எதிர்கட்சிகள் மக்களின் ஆதரவை பெற முடியும். இல்லைன்னா இது வெறும் புள்ளி விவரமாக மட்டும்தான் செவுத்துல மாட்ட வேண்டியதாக இருக்கும். அதே சமயத்தில் ஆளுங்கட்சிக்கு இதுல பொறுப்பே இல்லை அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். இத்தனை மரணங்கள் நடந்திருக்கின்றன அப்படின்னும் போது ஆளுங்கட்சி சுதாரிச்சுட்டு என்னப்பா 24 மரணம் நடந்திருக்குன்னு கோர்ட்லேயே சொல்லியிருக்காங்க, அப்போ இதையெல்லாம் தடுக்கணும் அப்படின்னு ஏதாவது முயற்சி எடுத்திருக்க வேணாமா? இன்னைக்கு வந்து ஊடகங்கள் ஒரு மூத்த பத்திரிகையாளர் சொன்ன மாதிரி சாமரம் வீசி கொண்டிருக்கலாம். ஆனா என்னைக்குமே அது மாதிரி வீசிட்டு இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஆர் அப்படியே அது கண்டினியூ ஆனாலுமே மக்கள் இதெல்லாம் மறந்துடுவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு நீதிமன்றத்திலேயே இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படின்னும் போது நிச்சயமா இது மக்கள் மனசுல சுருக்குன்னு தெக்கும், இவ்வளோ நடந்திருக்கா அப்படின்னு. அண்டு இவ்வளோ நடந்தும் பெருசா எதுவுமே வெளியில வரல பத்தியா அப்படின்ற ஒரு இம்ப்ரெஷன் தான் இன்னைக்கு மக்கள் மனசுல இருக்கு. என்னப்பா 24 நடந்திருக்காமப்பா 4 வருஷத்துல, கோர்ட்லயே சொல்லிக்கிறாங்கப்பா. ஆனா இந்த மீடியாலாம் இதை பத்தி ஒண்ணுமே பேச காணாம என்ன பண்ணிருக்கிறாங்க இவங்க? அப்போ டோட்டலா அந்த மீடியாவுடைய கிரெடிபிலிட்டி அப்படின்றது தூள் தூளாகி விட்டது. அதுக்கப்புறம் அவங்க என்னதான் சாமரம் வீசினாலும் அது பிரயோஜனப்படாது. இந்த நேரத்தில் எதிர்கட்சிகள் என்ன குற்றச்சாட்டு வச்சாலும் அதுதான் வந்து மக்கள் மனசுல இறங்கும். கரெக்டு தான்ப்பா இவங்க சொல்றது, இந்த மீடியாலாம் நம்பக்கூடாது, அவங்கெல்லாம் மூடி மறைச்சிட்டு இருப்பாங்க. இதுதான் இன்னைக்கு ஜனங்களுடைய பெர்செப்ஷன். அன்பார்ச்சுனேட் ஃபேக்ட் என்ன அப்படின்னா, காவல்துறையில் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொன்னால் எந்த ஆளுங்கட்சியாக இருந்தாலும் அதை மூடி மறைக்கணும் ஆர் இதை வந்து நீர்த்து போக செய்யணும் அப்படின்னு தான் பார்க்குறாங்களே தவிர, தப்பு நடந்திருக்கா, அப்போ யார் தப்பு பண்ணாங்களோ அவங்க மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு யாரும் முன் வருவதில்லை. இதுதான் நான் ஏற்கனவே சொன்னேன். எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது காவல்துறை மீது கண்டபடி குற்றச்சாட்டுகளை வீசுபவர்கள் எல்லாருமே ஆளுங்கட்சியாக வந்த பிறகு சைலண்ட் ஆயிடுவாங்க, காவல்துறை மேல நடவடிக்கையை எடுக்க மாட்டாங்க. இது எல்லா காலங்களிலும் நாம பார்த்துட்டு இருக்க ஒரு விஷயம்தான். ஆனா கடைசியில் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு வரும்போது பாதிக்கப்பட போவது அந்த காவல்துறையை சார்ந்தவர்கள் தான். ஒருவேளை பின்னாடி இருந்து யாராவது ப்ரெஷர் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க யாருன்ற விஷயம் கடைசி வரைக்கும் வெளியே வருவதே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சம்பவத்தில் ஏதாவது ப்ரெஷர் இருந்ததா இப்படின்றத தான் வந்து சிபிசிஐடி முதன்மையாக விசாரிக்க வேண்டும். என்ன நடந்தது அப்படின்றது வந்து அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இருக்குது, மற்ற விஷயங்கள்லாம் இருக்குது, அதை அப்புறம் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி ப்ரெஷர் ஆங்கிள் இதை விசாரித்து அப்படி இருந்ததுன்னு சொன்னால் அவங்களுக்கும் சேர்த்து கடுமையான நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் இந்த மாதிரியான லாக்அப் மரணங்கள் அப்படின்ற துயரச் சம்பவங்கள் தடுத்து நிறுத்தப்படும். எதிர்கட்சிகளும் இந்த விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதை விட்டுட்டு காவல்துறை மீது நடவடிக்கை இதை மட்டுமே சொல்லிட்டு இருந்தாங்கன்னா அது வழக்கமான டைலாக் மாதிரி தான் தெரியும். ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சி இதை வந்து ஒரு பிரஸ்டீஜ் இஷ்யூவாக எடுத்துக்காம, தப்பு நடந்திருக்கா சரிங்க, யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படின்னு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே மாதிரி எதிர்கட்சியும் வெறும் காவல்துறை மீது நடவடிக்கை இல்லைன்னா வந்து பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும் அத்தோடு நிறுத்தாம அந்த பிக்கர் பிக்சர் அது என்னன்னு விசாரிக்கப்பட வேண்டும். இப்படி அழுத்தம் கொடுத்தா மட்டும்தான் இந்த மாதிரியான துயரங்கள் தடுத்து நிறுத்தப்படும். ஆனால் அதுக்கு ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டு பேரும் தயாரா? முதல்ல மக்கள் நாம தயாரா? மீண்டும் அடுத்த ஒரு சந்திப்போம். வணக்கம்.